டிராக்டடெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் ஸ்ப்ரிங் கலப்பை தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு இதனுடைய முழு இரங்கங்கள் தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய ட்ரக்டடெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் அவங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் ஸ்ப்ரிங் தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு பதினோரு கோத்து கலப்பைங்க ஸ்ப்ரிங் கலப்பை புஷ் டைப் கலப்பை தாங்க ஒரு சீட்டு கொழுவை பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணியிருக்காங்க இந்த கலப்பையுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஐம்பதாயிரம் ரூபாயும் வந்து கேட்குறாங்க ஐம்பதாயிரம் ரூபாயை வந்து கேட்குறாங்க கலப்பை வந்து பெருந்தரை அம்மன் இன்ஜினியரிங் ஒர்க்ஸில் போட்ட கலப்பைங்க அம்மன் லேத்து கலப்பை கலப்பை இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டி பாளையம் பக்கத்தில் டிஎன் பாளையம் அப்படிங்கிற ஊரில் வந்து இருக்குங்க ஓனருடைய தொடர்பு எண் மற்றொரு விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க பதினோரு கோத்து கலப்பை தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரிடிங் மிந்திரம் மற்றும் அனைத்துமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய அட்ராக்டிக் சேனல் ஒரு பணி செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு உண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து விடலாம் நம்மளுடைய அட்ராக்டிக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே